Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல உப்பலான ஒரு பஜ்ஜி. நிறைய பேருக்கு நான் போட்டால் மட்டும் பஜ்ஜி உப்பவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படுவோம். ஹோட்டல் கடையெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குது, நான் போட்டால் மட்டும் பஜ்ஜி உப்ப மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்க. எண்ணெய் அதிகமாக குடிக்குது. அதுக்கு என்னங்க காரணம்? இந்த வீடியோ பாருங்கள். இந்த மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் பஜ்ஜி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் இன்றைக்கி ஒரு வாழைக்காய் மூணு பேர்த்துக்கு அளவுக்கு நூறு கிராம் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவுங்க. இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம். ஒரு ஆளுக்கு நாலுலேருந்து அஞ்சு பஜ்ஜி வரைக்கும் ஒரு மூணு பேர் சாப்பிட்லாங்க. கடலை மாவு, அரிசி மாவு, அது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க. நம்ம ஒரு பஜ்ஜி சுட்டு பார்த்துட்டு காரம் உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கலாம். அதிகமாக போயிடுச்சுன்னா எடுக்க முடியாது. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவைக்கேற்ப கால் டீஸ்பூன். அடுத்தது பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை அளவுக்கு. அதுக்கடுத்து ஆப்பச்சோடா, மாவு சோடாங்கிறது ஒரு சிட்டிகை அளவுக்கு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் நல்லா கொதிக்க வச்சு ஊற்றுங்க, ஓகேங்களா? ஊற்றி நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா கையில் பிசைஞ்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி மேஷை வச்சு நீங்கள் கரைச்சாலும் சரி, நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜி செய்யும்போது பஜ்ஜி உப்பலாகவும் இருக்கும், எண்ணெயும் அதிகமாக குடிக்காதுங்க. நீங்கள் கரைச்சிட்டு இப்படி ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இருக்கணுங்க. அதை நல்லா செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாவு வந்து ஒரு மூணு பேருக்கு பஜ்ஜி சாப்பிட்லாம் நல்லா திருப்தியாக. நீங்கள் எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அடுப்பத்தை வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம வாழைக்காய் பஜ்ஜியை துவைச்சி துவைச்சி நம்ம இனி எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறதே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மா இந்த மெத்தடில் பஜ்ஜி செஞ்சுருந்தீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், எண்ணெயில் போட்டதுமே பஜ்ஜி எந்த அளவுக்கு உப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு நல்லா உப்பி வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாஃப்டாக நம்ம மொறு மொறுன்னு நம்ம பஜ்ஜிக்கு வெளியில் கடைகளில் எப்படி வாங்கி சாப்பிடுவோம் அந்த மெத்தடில் இருக்குங்க பஜ்ஜி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friend.